குப்பை பொறுக்கிற ஒரு குடும்பத்தில் வாழ்கிற இந்த பெண்மணி யாருமே இல்லாத ஒரு பையனை வீட்டில் வச்சு வளர்த்துருக்காங்க. அந்த பையனோட கேரக்டர் சரியில்லை அப்படின்றதுக்காக வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. வெளியில் போன அந்த பையனுக்கு எப்படி வாழ்கிறதுன்னு தெரியாமல் தவறான பழக்க வழக்கங்களை முன்னெடுக்க ஆரம்பிச்சிட்டான். அதில் ஒரு செயலாக வழிப்பறி செஞ்சு மாட்டிக்கிட்டான். அந்த பையனை விசாரிக்கிறேங்கிற பேரில் இந்த பெண்மணி வீட்டுக்கு வந்து இந்த பெண்ணை விசாரணை செஞ்சுருக்காங்க. அந்த விசாரணையில் வாக்குவாதம் முத்தி போய் இந்த பொண்ணு மேலே அவங்க Case போடுறது, அதாவது கோபத்தின் காரணமாக Case போடுற நிலைமைக்கு வந்திருக்காங்க. 7 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பொண்ணோட கணவர் இந்த பொண்ணை விட்டுட்டு போயிட்டாங்க. ஒரு ஆண் குழந்தையும் வயிற்றுல 2 மாத குழந்தையோட குழந்தைங்கள வளர்க்குறதுக்காக வேலையை தேடி போயிருக்காங்க. இந்த பொண்ணோட அம்மா குப்பை பொறுக்கிற வேலை. ஸோ இந்த பொண்ணு ஏதோ கிடைச்ச வேலைக்கு போய் குடும்பத்தை காப்பாற்றி வந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த நேரத்தில் வழிப்பறி செயலால் இந்த குடும்பத்தை மாட்டி விட்ட அந்த பையன் இன்னைக்கு 35 நாள் ஜெயிலுக்கு போய் இன்னைக்கு படாத பாடுபட்டு வெளியில் வந்து இந்த பொண்ணு அந்த பொண்ணு பட்ட கஷ்டத்தை வலைதளம் ஒன்றில் பகிர்ந்துக்கிறாங்க. அவங்க சொன்ன எதுவும் உண்மையாக இருக்கக்கூடாதுன்னு நானும் வேண்டிக்கிறேன். இதன் மூலியமாக நான் வைக்கிற கோரிக்கை காவல்துறைக்கு, தப்பு செய்தவங்களுக்கு தண்டனை நிச்சயம் கிடைக்கணும், தப்பு செய்யாதவங்களுக்கு பாதிக்கப்படாமல் பார்த்துக்குங்க ஐயா.
இருப்பாங்களா? அதை ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்க சொல்லுங்க. அதுக்கோசம் இந்த வீடியோ மூலியமாக நாங்கள் கேட்டுக்கிறோம். எந்த பொண்ணுடைய வாழ்க்கையை இவ்வளோ சீக்கிரம் பாழ் பண்ண வேணாம் சொல்லுங்க, வீணாக்கிட வேணாம். ஜெயிலுன்றது வந்து ஒரு நரக வேதனை. அதை மெரிச்சிட்டா எல்லாருடைய வாழ்க்கையும் லைஃபும் போயிடுது. அதை போகாத அளவுக்கு போலீஸை கரெக்டாக நடவடிக்கை எடுத்து கரெக்டான ஒரு இதுல அந்த அவங்களுடைய வேலையை கரெக்டாக பண்ண சொல்லுங்க. யார் தப்பு செய்கிறாங்களோ அதை கரெக்டாக பார்த்து பண்ண சொல்லுங்க. மீடியா கிட்ட அது மட்டும் நாங்கள் கேட்டுக்கிறோம்.